ஆயிரக்கணக்கானோர் கூடும் கல்யாண வீட்டில் பல வகையான எண்ண ஓட்டங்கள் நிலவும் இடத்தில் சூழ்நிலையை கையாளுவது என்பதே சவாலானது. அதிலும் அப்படிப்பட்ட இடத்தில் ஒரு போட்டோகிராஃபரின் நிலையை நினைத்து பாருங்கள். கல்யாண வாழ்க்கை போலத்தான் கல்யாண வீடும். அதை சமாளிப்பது திறம்பட கையாண்டு கலக்கி வருகின்றனர் இந்த காதலால் சேர்ந்த தம்பதி. தம்பதியாக சேர்ந்து வாழ்வில் வாழ்வது என்பதே அழகானது. அதிலும் வாழ்க்கை துணையை வழியெங்கும் துணையாக கொண்டு ஒரே துறையில் சேர்ந்து வளரும் போது தொழிலிலும் துணையுடனுமான புரிதல் என்பது ஆழமாகின்றது. அப்படி போட்டோகிராஃபியில் சேர்ந்து பயணிக்கும் இந்த தம்பதி கல்யாண வீட்டில் நிகழ்த்தும் கலகலப்புகள் ரீல்ஸுக்காக இன்ஸ்டாவில் இதயத்தை அள்ளி வருகின்றது.
வணக்கம். என் பேர் வந்து கவியரசன். நான் வந்து பிஇ முடிச்சிருக்கேன். பிஇ முடிச்சுட்டு துபாயில் ஒரு 5 இயர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து அங்கே ஒர்க் பண்ண வந்து கொஞ்சம் ஹெசிடேட்டாக இருந்தது. சரி, நம்ம இந்தியாவில் வந்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு இங்கே வந்துட்டேன். வந்தோடனே கல்யாணம் பண்ணிட்டோம். நாங்கள் லவ் பண்ணி லவ் மேரேஜ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்போ, ஒரு காசு சம்பாதிக்கணும்னா இங்கே ஜாப் வந்து இப்போ நான் இருக்கிறது கோவில்பட்டின்னு ஒரு சிட்டியில் இருக்கேன். இங்கே வந்து அவ்வளோவா ரெவன்யூ நம்ம பண்ண முடியாது. இப்போ ஜாபுக்கு போனால் ஃபேமிலி ரன் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ட்டு நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரிஞ்சதே பிஸ்னஸாக மாற்றலாம் அப்படின்ட்டு எனக்கு ஃபோட்டோவில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஸோ அதையே நான் வந்து நம்ம வெட்டிங்கில் கன்வெர்ட் பண்ணி நான் wedding photography ஆரம்பித்து இப்போ ஹைக்கூ ஸ்டுடியோங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பித்து நாங்கள் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கட்டும். எப்படின்னா நம்ம ஜாப்பு வெளியில் போகிறப்போ நிறையா நம்ம இஷ்டத்துக்கு ஒர்க் பண்ண முடியாது. நம்ம கம்பெனினா நல்லா ஒர்க் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம என்னோட ஒய்ஃபையே என்னோட பார்ட்னராக ஏற்றுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
எங்கள் லவ் ஸ்டோரி வந்து என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு இவர். அப்புறம் ஒரு நாள் என்கிட்ட பேசினாங்க, இப்படி வெளி ஊர்லேருந்து வந்திருக்கோம், பேசலாமா அப்படின்னு கேட்டாங்க. நான் அப்போ எனக்கு வந்து வயசு 27 வயசு. அப்போ எங்கள் வீட்டில் எனக்கு நல்லா மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40-45 மாப்பிள்ளை பார்த்துருந்தாங்க. அப்போ நான் வந்து இப்போ வந்துட்டு திடீர்னு வந்துட்டு நீ என்கிட்ட பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்னா, நான் வீட்டில் போய் சொன்னேன்னாப்பா, இவ்வளோ நாளா இந்த பையனுக்காக தான் இவ வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி. ஏன்னா நம்ம இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக கிராமம் தான். நான் இருந்தது ஃபுல்லாவே வில்லேஜ் தான். இப்போவுமே அப்பா அம்மா வீடு அங்கதான் இருக்கு, நான் அங்கதான் போவேன். அப்படிங்கும்போது நான் சொன்னேன், இப்படி சொல்லிட்டு இருக்கு, திடீர்னு வந்து இப்படி சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் எங்க வீட்டுல வேற ஏதாச்சும் நினைச்சுக்குவாங்க அப்படின்னா. அப்புறம் என்னன்னு சொன்னாங்கன்னு தெரியல. அப்புறம் வீட்டுல வந்து பேசினாங்க. சரி சிவா, நான் வீட்லயே வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லி பேசினாரு. பேசணும்னு எங்க அப்பா அம்மாவும் சரி ஓகே, நம்மளும் மாப்பிள்ளை பார்த்துட்டே இருக்கோம், ஒன்றும் செட் ஆகல, சரி இந்த பையனே வர்றேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்னு சொல்லிட்டு நாங்க எங்க வீட்டுல வந்து பேசி கரெக்டா 12 நாள் தான், 12வது நாள் எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
அப்படியே எங்களுக்கு லவ் ஸ்டோரி ஒன்றும் பெருசா பெரிய லவ் ஸ்டோரி இல்லை, நல்ல நல்ல லவ் ஸ்டோரி தான். ஆனா அது அப்படியே அப்படியே ஒரு மெச்சூர்டான லவ் ஸ்டோரின்னு வச்சுக்கலாமே. அந்த ஏஜ் எங்களுக்கு இதா இருந்தது. அதனால அப்படி ஒரு லவ் ஸ்டோரி.
ஏன்னா இப்போ வந்து எனக்கு 28 வயசாயிருச்சு, இவங்களுக்கு 27 வயசாயிருச்சு.
27.
நாங்கள் போய் இன்னும் இதுக்கப்புறம் எந்த பொண்ணை தேடி எங்கள் வீட்டில் எப்போ பார்த்து, ஏன்னா கல்யாணம் ஆனதை விட
அததான் எங்க அப்பா அம்மாவும் யோசிச்சாங்க, இவ்வளவு வருஷமா மாப்பிள்ளை பார்த்தா ஒண்ணும் செட் ஆகல, சரி ஓகே இந்த பையன் நல்ல தம்பியா தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு.
அது முகாமைப்பு பார்த்தோன்னே அவங்க நம்பிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வீட்டில் வேணான்னு சொன்னாங்க. நான் அப்பவே கேட்கல. நான் அப்பவே கேட்டிருந்தா கூட இப்போ எனக்கு என் லைஃப் நான் துபாயில் செட்டில் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஹபீபிஸ் அவங்களோட ஜாலியாக இருந்திருப்பேன், என்ன கிணறுலாம் வச்சுட்டு இருந்திருப்பேன்.
இப்படியேதான் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருப்பாரு பாவம்.
இங்கே கேட்டுட்டு இப்போ நான் இது வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கோங்க.
அப்படிதான் எங்க லவ் ஸ்டோரி அப்படியே அழகான ஒரு இதா முடிச்சது. இப்ப வந்து நான் ஃபர்ஸ்ட் இப்போ சின்ன பிள்ளையில இருந்து நான் எங்க அப்பாவும் எங்க அண்ணனையும் தான் பார்த்து வளர்ந்தேன். அப்படிங்கும்போது அவங்க கிட்ட வந்துட்டு ஒரு ஒரு அன்பு, ஒரு அதட்டலாம் அந்த மாதிரிதான் பார்த்து அப்படி வளர்ந்துட்டேன். ஆனா இப்ப இவரை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் ஒவ்வொரு ஜென்ஸை பார்க்கும்போதே ஒரு ரெஸ்பெக்ட் வர ஆரம்பிச்சது. ஏன்னா இப்போ இவருக்கு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ற ஆளு. அப்புறம் இப்ப பாருங்க, அங்க போய் இருக்கேன், நான் சும்மா தான் இருக்கேன், ஆனா எனக்கு 2 லட்ச ரூபா சம்பளம் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு சும்மா இருக்கிறதே பிடிக்காது. எனக்கு காசு வர்றது பெருசு இல்லை, நான் ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நாங்க கல்யாணமாகி நான் 2 மாசம் நாங்க வீட்டுலதான் இருக்கோம். அப்ப இவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அப்ப நான் வந்து ஒரு வருஷம் இவருக்கு வீட்டுல வச்சுதான் இவரை நான் பார்த்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தேன். அப்பெல்லாம் ரொம்ப வருத்தப்படுவாரு, சம்பாதிக்கிற வயசுல நான் இப்படி சும்மா இருக்கேன் சிவானா அப்படிலாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னடா எல்லாம் சும்மா இருக்கிறதுக்கு எவ்வளவு ஜாலியா இருப்பாங்க, இவர் என்னடா ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஏதோ ஒரு விஷயம் அவர்கிட்ட இருக்கு. இப்ப என்னால என்ன பண்ண முடியும், ஒரு சின்ன சப்போர்ட் தான் கொடுக்க முடியும். சரி நம்ம அதை கொடுப்போம். என்கிட்ட சொல்லுவாரு, எதா இருந்தாலும் இது பண்ணலான் இருக்கேன். நான் எதுக்குமே இது வரைக்கும் வேண்டானே சொன்னது கிடையாது. ஓகே கவி, உனக்கு ஓகேவா பண்றியா, நான் நல்லா வந்துடணும் சிவா, நீ நம்பு, நான் கண்டிப்பா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்படிங்கும்போது ஒரு சரி நம்மளால முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி, வேற யார் சப்போர்ட் பண்றதுக்கு இருக்கா, நாங்க தான் இருக்கோம், 2 பேர் தான் நாங்க ஃபேமிலி, அப்ப நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் அப்படி அவருக்கு இருக்க அந்த திறமை, சரி நம்மளால முடிஞ்சது செய்யணும்னு சொல்லிட்டு அப்படி ஸ்டார்ட் பண்ணதான் ஒவ்வொரு விஷயத்துலயுமே.
ஒரு நீங்கள் ஒரு பிஸ்னஸாக நீங்கள் பண்ணுறீங்க, உங்கள் ஒய்ஃபை உள்ள கூப்பிடுறீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னா உங்கள் ஹஸ்பண்டை நீங்கள் நம்பிடணும் ஃபுல்லாக. நீங்கள் நம்பாமல் நீங்கள் அவங்க ஒரு ரூட்டு போடுறப்போ நீங்கள் இந்த ரூட்டு போனால் இந்த மாதிரி நடக்கும், நீங்கள் ஒரு சஜஷன் கொடுத்தாலே அவங்க மைண்டு டைவர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து அவங்க கரெக்டான ரூட்டில் போக முடியாது. ஸோ சப்போர்ட்டுங்கிறது நீங்கள் ஒரு ஐடியா சூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ஐடியாவை நம்பணும். ரெண்டு பேரும் நம்பினா தான் ஈக்குவல் சப்போர்ட்டு. நான் ஒரு ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு அந்த இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குறது அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இருந்தால் பிஸ்னஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா கொண்டு போகலாம். ஆக்சுவலி நார்மலாக எல்லாருமே என்னை கவி கவின்னு கூப்பிட்டாங்க. என்னை ஃபுல் நேம் வச்சு கூப்பிட்டதுன்னா எங்கள் ஆச்சி கூப்பிட்டுருக்காங்க. ஒரு 100 பேர் இருக்கிற இடத்துல எனக்கு 2 பேர் ஒரு ஆள் தான் என்ன ஃபுல் நேம் வச்சு கூப்பிடுவாங்க. ஸோ அந்த கவிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த கவிக்கு முன்னாடி என்ன பேர் வைக்கலாம்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஹைக்குங்கிற வேர்டு கிடச்சது. ஸோ அதை வந்து என்னோட Facebook நேமாக வச்சிருந்தேன். இப்போ நான் இப்போ ஸ்டுடியோ உள்ளே வரப்போ வந்து நிறைய திங்க் பண்ணால் என்ன பண்ணலாம்னு யோசிச்சேன். எந்த பேருமே எனக்கு கிளிக் ஆகல. அப்புறம் தெரிஞ்சு நம்ம ஹைக்கூவே பிராண்ட் ஆக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஹைக்கூங்கிறது ஒரு ஜாப்பானீஸோட வார்த்தை தான் அது.
அது என்னன்னா அது ஒரு கவிதையோட டைப் ஆஃப் கவிதை. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் என்னோட ஸ்டுடியோவே ஹைக்கூ ஸ்டுடியோன்னு வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
நாங்க பேசும்போது எங்க வீட்டுக்காரர் வந்து எனக்கு அந்த லவ் பண்ற அந்த டைம்ல வந்துட்டு இந்த கவிதையா எழுதி அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் போட்டோ டெய்லி ரெகுலரா காலையில போய் போய் எங்கெங்க போனோமோ எல்லா பக்கமும் போய் அவங்க வீட்டை சுத்தி சுத்தி போட்டோ எடுத்து பூவெல்லாம் எடுத்து குட் மார்னிங் குட் மார்னிங் அனுப்புவார்.
அப்போ இருக்கிறப்போ என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ண.
அப்ப அதோட சரி, அவ்வளவுதான், அவ்வளவுதான் பண்ணாங்க.
இன்னொன்று அப்படிலாம் ஏமாற்ற வேண்டியதா இருக்கும்.
அதுக்கப்புறம் வாழ்க்கையில ஒரு நாளும் ஒண்ணும் கிடையாது.
இல்லைங்க, வயசாக வயசாக நமக்கு ஏமாத்தினா தான்
ஒரு நாள் இது சொல்லணும் கண்டிப்பா. நான் டெய்லியுமே பூ எடுத்து எனக்கு ரெகுலரா அனுப்பி என்னது என்னோட சூரியகாந்தி பூவுக்கு குட் மார்னிங், என் மல்லிகை பூவுக்கு குட் மார்னிங், என் ரோஜா பூவுக்கு குட் மார்னிங் போட்டோ எடுத்து அனுப்புவாங்க. ஒரு நாள் பூ கடையில இல்ல, அந்த இடத்துல மழை டைமு, இந்த டைமு, உடனே வீட்டுக்கு போய் காலிஃபிளவரை போட்டோ எடுத்து என் காலிஃபிளவர் பூவுக்கு குட் மார்னிங் அனுப்பினா அப்படியே திகச்சிட்டேன். இப்படி ஒரு அன்பான புருஷன் கொடுத்து வச்சிருக்கவே நினைச்சேன்.
அதை நினைச்சு நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன், வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன்.
இப்ப நான் துக்கப்படுறேன். எல்லாம் பண்ணுவாரு அந்த டயத்துல எல்லாம், லவ் பண்ற டைம்ல எல்லாம்.
இப்போ நாங்கள் கப்புள்ஸாக வீடியோ போட்டு அட்ராக்ட் பண்ணுறோம். மக்களை அட்ராக்ட் பண்ணி நாங்கள் ஒரு ஆர்டர் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த கப்புள்ஸ் இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிற கப்புள்ஸ் வந்து எங்களை பார்த்துட்டு இவங்க தான் ஹாப்பியாக இருக்காங்க, ஸோ இவங்கள மாதிரி நம்ம இவங்களை புக் பண்ணி எடுக்கலான்னு எங்களை புக் பண்ணி எடுப்பாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு ஜாலியாக எடுத்துகிட்டு இருப்போம். அங்கே என்னதான் இருந்தாலும் ஒரு டைம்ல சின்ன சின்ன டென்ஷன் ஆகும் பார்த்தீங்களா. அந்த டைம்ல நாங்கள் சண்டை போடுறதை பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ லைஃப்னா இப்படி தான் இருக்கும் நினச்சி அப்பவே ஃபீல் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஃபீலிங்கை வந்து நாங்கள் அப்பவே கொடுத்துருவோம்.
ஒரு வேலை செய்யற இடத்துல ஓரளவுக்கு டென்ஷன் ஆகுறாருன்னா, மோஸ்ட்லி டென்ஷன் ஆகுறனால ஃபர்ஸ்ட் நான் கூட இருக்கிறதுனால என்கிட்ட தான் வந்து சொல்லுவார். இப்படி எனக்கு இப்போ ஒரு கேமரா வந்து அந்த டயத்துல ஒரு ட்ரெடிஷ்னல் வீடியோ வரேன்னு சொல்லியிருக்காங்க, வரல சிவா என்ன பண்றதுன்னு அவர் ஃபேஸ் உடனே வந்து என்கிட்ட சொல்லுவாரு. அமைதியா இரு, பொறுமையா இருக்கவே அது அப்படியே கரெக்டாயிரும் சொல்லுவார். பேச பேசவே அதை நான் வந்து அவருக்கு இருக்கட்டும் இருக்கட்டும் பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஹேண்டில் பண்ணிடுவோம், ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி பேச பேசவே அது எங்களுக்குள்ள காம முடிஞ்சிடும். சில டைம் வந்து எனக்கு ரொம்ப கோவம் வரும்போது நான் அங்கேயே பேசுவேன். அப்ப நாங்க ஒருத்தர் ஒருத்தர் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து பேசும்போதே பயங்கரமா சண்டை போடுறோம்னு தெரியும் எல்லாத்துக்கும். உடனே அதை ஒரு சிரிப்பு சிரிச்சிருவாங்க. அவரு சிரிச்சிருவாரு. சிரிக்கிறதா சண்டை போடுறீங்கனாலே அது சமாதானம் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் சிரிச்சு விட்டுறணும். சிரிச்சாலே அது சமாதானம் ஆயிரும். அவரை நான் பேசுறேன் கூட இப்படியே சிரிச்சிருவாரு.
இல்லைன்னா நம்ம லைஃப் சிரிப்பாக சிரிச்சிடும்.
ஆனா சண்டை போட்டுட்டு தான் இருப்போம், சிரிச்சுக்கிட்டே சண்டை போடுவோம். அது அப்படியே எங்களுக்கு அது காமாவே முடிஞ்சிரும். ஏதாவது ஒண்ணு ஸ்டார்ட் பண்றோம் ஒரு பண்றோம்னால ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டு பேருமே ஹாப்பியா இருந்தாதான் ஒரு வேலையுமே நம்ம ஹாப்பியா பண்ண முடியும். ஒரு இடத்துக்கு போனாலும் அவங்களுக்கு அங்க சுத்தி இருக்கவங்க ஹாப்பியா வச்சுக்க முடியும். அது பர்சனலாவே நாங்க ரெண்டு பேரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம்.
இப்போ எங்களுக்குள்ள ஒரு சண்டை வருது அப்படி இருக்குன்னா எங்கள் பிஸ்னஸ் அந்த இடத்துல டல்லாக தான் இருக்கும்.
அதுல வந்து டல்லா தான் இருக்கும். கண்டிப்பா 100% டல்லாவே தான் இருக்கும்.
நாங்கள் எப்போ ஹாப்பியாக இருக்குமோ அப்போ எங்களோட பிஸ்னஸ் நல்லா இருக்கும். ஸோ அப்போ தான் எனக்கு புரியுது, நம்ம எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும்.
நல்லா இருக்கும்.
அப்போ தான் நம்ம நம்ம ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸும் ஹாப்பியாக இருக்கும். அதை வச்சு தான் நம்மளும் நல்லா மேலே வர முடியுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்.